அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பற்றி எழுதக்கூடிய தலைவிதியாவது நவம்பர் 16ஆம் தேதி முதல் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு சூரியனின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் ஏற்பட போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமாகவும் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. இதுவரை அர்த்தாஷ்டகஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் பெற்றும் அதே சமயம் அர்த்தாஷ்டகஸ்தானத்திலும் சஞ்சரித்தாருங்க. தற்போது அர்த்தாஷ்டகஸ்தானத்தை விட்டு விலகி நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார். இது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வுல செல்வ செழிப்பு மட்டுமல்லங்க, நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான உடல்நிலையும் மிக முக்கியமாக தேவை. அப்படிப்பட்ட உடல்நிலையை கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவராக இருப்பவர்தான் சூரியன். எனவேதான் சூரியனுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பாருங்க. எந்த விதமான முடிவாக இருந்தாலும் முடிவெடுக்கக்கூடிய திறமையையும் அதீதமாக கொடுக்கக்கூடியவர் சூரியன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அதே வேளையில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அமரும் போது அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் பஞ்சமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்துல பல அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது கடகராசிக்காரர்களுக்கு நீச்ச நிவர்த்தி பெற்று பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் பல்வேறு வகையான நன்மைகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது நாம் ஒரு சில குடும்பங்களை பார்த்திருப்போம். அங்கு இருக்கக்கூடிய குடும்ப தலைவர் ஆண் தான் அந்த முடிவுகளை எடுப்பார். அதே சமயம் இன்னும் ஒரு சில குடும்பங்களை பார்த்திருப்போம், அங்கு பெண் தான் முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பாருங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் சூரியனுடைய ஆளுமை இருந்தால்தான் இது போன்ற வாய்ப்புகள் இல்லத்திலும் சரி, தொழில், உத்தியோகம், வியாபாரம் என எந்த பணியாக இருந்தாலும் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவர் சூரியனாக தான் பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது ஒரு சில குடும்பங்களில் ஆண் பெண் என இருவருக்குமே சூரியன் வலுவாக இருக்கும்போது நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் முடிவெடுப்பேன் என்று இருவருக்குள்ளும் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆனால் அதே வேளையில் இருவருக்குமே சூரியன் வலுவாக இல்லை என்றால் எந்த விதமான முடிவுகளையும் சரியாக எடுக்க முடியாமலும் போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. எனவேதான் சூரியனினுடைய அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தற்போது அவர் நீச்ச நிவர்த்தையும் அர்த்தாஷ்டகஸ்தானத்தையும் விட்டு விலகி பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் குடும்ப உறவுகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பெரும்பாலும் நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் என பல விஷயங்கள்ல நல்ல மாறுதலை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது தந்தை வழி உறவு முறைகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பும் சங்கடமும் மிகப்பெரிய அளவில் பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் விலகி நல்ல ஒற்றுமை நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. நிதி சார்ந்த பற்றாக்குறைகளை எளிதில் சமாளிக்கக்கூடிய வகையில் உபரி வருமானங்களை அதிகரித்து கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பயணங்களை மேற்கொண்டாலும் அவை இனிமையாகவும் அதன் மூலமாக ஆதாயமும் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் அவரது சப்தம பார்வை லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாள முடியும். உங்களுடைய சிறு முயற்சி கூட குடும்பத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பை மிகவும் சிறப்பாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறதுங்க. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகத்தை முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் மிக பெரிய அளவில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் குடும்பத்தில் உண்டு என்பதையும் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருங்க. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் சாதகமாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் எந்த விதமான தடையுமின்றி உங்களை தேடி வரும். இடைத்தரகர்களை நம்பி மிக முக்கியமான பணிகளை ஈடுபட வேண்டாங்க. அது உத்தியோக ரீதியாக சில சங்கடங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கிவிடும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக கையாள முடியும். அது மட்டுமல்லாது உங்களது திறமைக்கு ஏற்றவாறு புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறதுங்க. புதிய முதலீடுகளை சற்று ஆலோசித்து மேற்கொள்ளும் போது சூரியனின் அமைப்பு காரணமாக நல்ல பலன் நிறைவாக உண்டு. ஆனால் அவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டச்சனியாக இருப்பதால் அதிக கவனம் நிச்சயமாக தேவை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் சனியால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை சூரியன் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு விலக்கி விடுகிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்களும் தொழில் ரீதியான லாப உயர்விற்கான சாத்தியக்கூறுகளும் எதிர்பார்த்தபடி பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது சிறு சிறு தடையை சந்தித்து வந்து பல பணிகள் பாதியில் நின்ற விஷயங்கள் தற்போது மீண்டும் விரைவாக நடைபெறும். அது மட்டுமல்லாது புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். சூரியனும் பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிப்பதால் பண பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் உடன் பணியாற்றக்கூடிய கலைத்துறை ரீதியான சக ஊழியர்கள் என அனைவருடனும் இருந்து வந்த மன வருத்தம் நீங்குங்க. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஆனால் அனாவசிய வீண் விரய செலவுகளில் மட்டும் கவனத்துடன் இருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சனி அஷ்டமத்தில் இருப்பதால் அலைச்சலை தவிர்க்க முடியாது. ஆனால் நிதானத்துடன் செயல்பட்டால் எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் தடைகள் இல்லாமல் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கிறது. மாணவர்களின் உடல்நல ஆரோக்கியமும் திருப்திகரமாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறாருங்க. ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் அங்கு வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே சில விரயங்கள் இருக்கும். ஆனால் அந்த விரயங்களை பராமரிப்பு செலவுகளாகவும் முக்கிய பணிகளாகவும் மேற்கொண்டால் நிச்சயமாக நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சற்று சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகளுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் திங்கட்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை விலகி தங்களுடைய வாழ்வில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நீச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் நிறைவான நன்மைகள் நிச்சயமாக உண்டு.